எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தை அடுத்த 3 மணி நேரத்துக்கு பிறகு சென்னை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களின் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கின்றன. ஸோ இதனால் பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம். அதாவது பார்த்தீங்கன்னா கொடை, ரெயின்கோட் இல்லாமல் வெளியே வர வேண்டாம். இது மிகவும் பாதுகாப்பான வீட்டிலே இருக்கவும். அதாவது பார்த்தீங்கன்னா இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கின்றன. ஸோ இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.